Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். எங்களுக்கு இருக்கும் ஒரே எதிரி திமுக தான். திமுகவை வீழ்த்த அதிமுக தயாராக உள்ளது என்று அதிமுக பொதுச் செயலாளரான edappadi palani swamy அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இப்போதைக்கு மூமெண்ட்டு பார்க்க சொல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் வரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த ops eps அவங்களுக்குள்ளேயே வந்து அவ்வளோ பிரச்சனை இருக்குது, புரியுதுங்களா? அவங்களுக்குள்ளேயே அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அவங்களுக்குள்ளேயே எப்படி sasikala ஒரு பக்கம் வந்து இவர் ஒரு பக்கமாக இருக்கிறாரு. திமுக வரத்துக்கும் என்ன கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது.
இந்த இவர் இருக்கார்ல ஸ்டாலின், அவர் தான் முன்னுக்கு வரேன்ட்டு சொல்லியிருக்காங்க. அவருக்கு தான் பண்ணுறோம் எல்லாமே. நல்லது தான் பண்ணுறாரு. அவரால் தான் மாதம் ஆயிரம் ரூபாய் போடுறாரு. அதை வச்சு தான் பயன்படுத்துகிறோம். எங்களுக்கு எந்த வருமானமும் கிடையாது. அதை தான் நினச்சிருக்குறோம். ஆனால் இவர் தான் எங்களுக்கு உதவி பண்ணிக்கிறாரு. அவங்க எதுவுமே செய்யலை. எடப்பாடி அதான் எதுவுமே பயன்படுத்தலை. இப்போ இவர் தான் பண்ணிட்டு வர்றாரு எல்லாருக்கும்.
அதாவது இன்னைக்கு தனிப்பட்ட ஒரு கட்சிகளில் பார்க்கும்போது அதிமுக எடப்பாடி தலைமையில் உள்ளது பெருமையான இயக்கம் தான். அதிமுக தொண்டர்கள் ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் டீவியேஷன் இருக்குது, மீதி தொண்ணூற்றி ஆறு தான் இருக்குது. பட் மற்ற அரசியல் அரசியல் ரீதியாக அரசியல் இயக்கங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது திமுகவோட கூட்டணி பலமாக இருக்குது. அந்த வகையில் கொஞ்சம் ஹெவி காம்படிஷன். ஆ பட் now வந்து இப்போ வந்து திமுக தான் லீடிங்கில் இருக்குது.
வாய் வாய்ப்பே கிடையாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷனில் யாரும் இந்த மாதிரி பண்ண முடியாது. இளைஞருக்காகட்டும் வயதானவங்களாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வாய்ப்பு யாராலையும் பண்ண முடியாது, யாராலையும் செய்ய முடியாது. நான் வந்து பொதுப்படியாக பேசுகிறேன், யாராலையும் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வருவார், செய்வார், இன்னும் மேலும் மேலும் செய்வார். ஆனால் இந்த ஜெனரேஷனில் அடுத்த ஜெனரேஷனுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது, எந்த கருத்தும் கிடையாது இதில். அதாவது இதில் வந்து எதிரின்னு பார்க்கக்கூடாது. அதாவது திறமை இருந்தால் ஜெயிச்சுப்பார், திறமை இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. உனக்கு திறமையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதாவது அடுத்தவங்களை குறை சொல்லி பண்ணன்றது எண்ணம் கிடையாது. இப்போ நான் உன்னை குறை சொல்லி நான் முன்னேறணும்னு அவசியமே இல்லை. தனக்குத்தானே முன்னேறணும்னா அது என்ன வழி, என்ன பண்ணலாம், மக்களை எப்படி என்ன பண்ணணும். இன்றைக்கி பண்ணுற சேவைக்கும் இன்றைக்கி பண்ணுற தூய்மைக்கும் இன்றைக்கி பண்ணுற ஒரு நல்ல இதுக்கும் இதுவரையும் யாரும் பண்ணது கிடையாது, யாரும் செஞ்சதும் கிடையாது, இல்லைங்களா? அதே நேரத்தில் இன்றைக்கி எவ்வளோ சலுகை, ஆனால் ஒரு சலுகை இல்லைன்னா கூட பல சலுகை எக்ஸ்ட்ரா போய் நிற்கிது. அது எப்படி திறமை. அதே நேரத்தில் வந்து மக்களை கவரணும்னு இல்லை, மக்களை பாதுகாக்கணும். நாளைக்கு நமக்கு தான் எல்லாமே. அது ஒரு எண்ணம், நல்ல எண்ணம் ஓடி நிற்கிது இப்போதைக்கு. இது யாராலையும் மாற்றவும் முடியாது. அது தி அதிமுக இருந்தாலும் சரி, வைகோ இருந்தாலும் சரி, சி தி திருமாவளவன் யாராக இருந்தாலும் சரி, வாய்ப்பே கிடையாது.
அவங்களுக்கு வந்து இப்போ மக்களை வந்து இன்னான்ட்டு போய் கிட்ட போய் கவனிக்கிறாங்க.
அவங்க போய் மக்களை போய் சந்திக்கிறாங்க. இவர் எடப்பாடி எந்த இடத்துல போய் சந்திக்கிறாரா? தலைமைச் செயலகத்துக்கு விட்டா வேற வீடு. அவர் அதுக்கு தான் பேட்டி குத்துனுக்கிறார். இப்போ நான் திமுக கோசம் நான் சப்போர்ட் பண்ணி பேசல. நான் வந்து எனக்கு மனசாட்சி யாருக்கு அந்த நேரத்தில் நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன். அதுக்கோசம் நீங்கள் வந்து திமுகன்ட்டு நான் வந்து சொல்ல மாட்டேன். அவங்க வந்து மக்களுக்கு வந்து பொன் பெண்களுக்கெல்லாம் வந்து சலுகை கொடுக்குறாரு. இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் இதெல்லாம் கொடுக்குறாரு. அவர் போய் மக்களை போய் சந்திக்கிறாங்க. இது விளையாட்டுத்துறையில் கொஞ்சம் பசங்களை ஊக்கத்தை பண்ணுறாங்க. அதுக்கு தான்.
இல்லை, அதாவது நம்மளுடைய இந்திய அரசியல் வந்து சென்ட்ரல் சென்ட்ரலையும் ஸ்டேட்டையும் கம்பேர் பண்ணி தான் அரசியல் நடக்கும். அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய மாநில உரிமைகளையும் மாநில மக்களுடைய வேட்கைகளையும் எந்த இயக்கம் பூர்த்தி பண்ணுதோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த வகையில் தான் ஏற்கனவே எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர், அண்ணா இவங்களுக்கெல்லாம் அந்த முக்கியத்துவம் இருந்தது. அந்த அடிப்படையில் அதுக்கு திமுக கிட்ட இருக்க சில குறைபாடுகள் கூட குறைபாடுகள் கூட அதில் வந்து மறைஞ்சு போகுது. ஸோ அந்த ஆங்கிளில் அந்த வெர்ஷனில் வந்து dmk லீட்ஸ்.
அது எப்படிங்கன்னா உடன்பாடு எப்படின்னா மாறி போயிடுச்சு. அது மாறினா அவங்க வந்து அதிமுகவுக்கு தான் இது பண்ணின்னு இருக்காங்க. திமுகனா ஒரு அதாவது ஒரு லெவலில் வச்சுருக்காங்க, இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் பண்ணுறாங்க, பண்ணாமல் இல்லை. இதே அதிமுக வந்தோன்னா இன்னும் ஃபிஃப்டி பர்சன்ட் இருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் பண்ணின்னு இருக்காங்கன்னா இவரோட செயலை வந்து டம்மி பண்ண பார்க்குறாங்க. அது யாராலையும் முடியாது, யாராலையும் செய்ய முடியாது. எப்படின்னு கேட்டால் புதுசு புதுசாக வராங்க, புதுசு புதுசாக செய்கிறாங்க. இது வந்து தலைமுறை தலைமுறையாக வருது. இப்போ நான் போய் புதுசாக ஆட்சி செய்ய முடியாது, மற்றவங்க வந்து செய்ய முடியாது. வாழையடி வாழை அவங்களும் அனுபவம் இருக்குது, எல்லாம் செய்கிறாங்க. இப்போ நான் படித்ததுனால தான் எழுத முடியுது, படிக்கலாம் எழுத முடியாது. அதே மாதிரி தான் அது வாய்ப்பே கிடையாது. நிரந்தரமாக சொல்லுவேன், இது வந்து எதுவும் ஆட்சேபனே கிடையாது. என்ன ஏற்றுக்கல, என்ன என்ன குறைபாடு இருக்குது, என்ன இருக்குது, என்ன என்ன குறையா இருக்குது சொல்லுங்க போகலாம். துப்புரவுலேருந்து வீட்டு இதுலேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ இது நீட்டாக இருக்குது, எல்லாம் இருக்குது. நைட்டும் பகலமாக வேலை செய்யணும். எந்த ஆட்சியில் நைட்டும் பகலும் வேலை செஞ்சுருக்காங்க? எந்த ஆட்சியில் நைட்டும் பகலும் வேலை செஞ்சுருக்காங்க? இன்றைக்கி செய்கிறாங்க, துப்புரவு பண்ணுறாங்க, க்ளீன் பண்ணுறாங்க. எவ்வளோ பேர் அவங்க சம்பளம் என்ன ஏது நான் அதெல்லாம் கேட்கல. இன்றைக்கி பணியில் இருக்காங்க, நைட்டும் பகலும் வேலை செய்கிறாங்க. நான் ரெண்டு மணிக்கு கிளம்பி வேலைக்கு வரேன், பார்த்தா பெருக்கிறாங்க, க்ளீன் பண்ணுறாங்க, சுத்தம் பண்ணுறாங்க. எந்த ஆட்சியும் அதுமாரி பண்ணதில்லை. அதே நேரத்தில் வந்து போக்குவரத்து அவ்வளோ கண்ணியமாக இருக்குது.
அது மதவாத கட்சி bjp. சப்போஸ் அது அது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் தமிழக மக்கள் ஏடிஎம்கே கூட சேர்த்து ஒ- ஒதுக்கிடுவாங்க. ம மதவாத கட்சியோட சேர மாட்டார். சப்போஸ் சேர்ந்தா கூட அவர் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. இல்லைங்க, அந்த ம மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். முதல்ல இந்து மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். கிறிஸ்தவ கிறிஸ்தவங்கள் முஸ்லீமுக்கு ஒ ஒடுக்கப்படுறாங்க, கண்ணுக்கு தெரிஞ்சு ஒதுக்கப்படுறாங்க. அதனால அந்த அது அவங்கள bjp கூட்டணி வைக்கிறவங்க எந்த கட்சியானாலும் அவங்கள ஒதுக்குவாங்க. போனால் பாதி பாதி பிரிஞ்சிடும். ஏன் கிறிஸ்தவ மக்கள் ஓட்டு போடுவாங்க மாட்டாங்க, முஸ்லீம்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
அது வந்து இப்போ தெரியாது. அது இருபத்தாறு இருபத்தி ஆறில் தான் அது தெரியும், அது கூட்டணி என்னான்னுட்டு. அது வந்து இப்போ யாரும் வெளியே மூச்சு விட மாட்டார் இப்போ. ஆனால் அவர் வந்து பாஜகவுக்கு வந்து சப்போர்ட் ப மனசு இருக்குது. அந்த எலெக்ஷன் நேரத்தில் தான் அவங்க வெளியே தெரியப்படுத்துவாங்க. அது இப்போ வந்து இப்போதைக்கு வந்து ரெண்டு பேர் பிரிஞ்சதுனால ஏற்றுக்க முடியாது. எந்த பக்கம் போகிறாங்க, எந்த பக்கம் ஓட்டு போகிறாங்களோ யாருக்கும் தெரியாது. அவர் வந்து ops வந்து இது மாதிரி eps ஒரு பக்கம், அவங்களுக்குள்ளே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. உள்ளுக்குள்ளே கட்சிக்குள்ளே அவங்களுக்குள்ளே ஒரு குழப்பம். நான் டெய்லி நியூஸ் பார்க்குறேன், அதனால தான் எனக்கு தெரியுது. புரியுதுங்களா? இல்லை
ஒரே ஒரு ஆங்கிள், நாலு பிரிவு கிடையாது, நாலு பிரிவு கிடையாது. நாலு பிரிவு இருக்கிற மாதிரி ஒரு மீடியாக்களில் வந்து ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. சம் டீவியேஷன்ஸு, அதாவது ஒரு தனிப்பட்ட நபர்கள், இப்போ sasikala, thinakaran, ops, தனிப்பட்ட நபர்கள், அவங்களால வந்து ஒரு சாதிய அடிப்படையில் அவங்க அந்த ஓட்டை பிரிக்க பார்க்குறாங்க. அந்த அரசியலை தான் bjp அவங்கள பயன்படுத்துது.
மூளை முடுக்கெல்லாம் கூட பஸ் விட்ருக்காங்க. அதாவது திரும்பாத இடத்த கூட சின்ன பஸ் விட்ருக்காங்க. எந்த எந்த ஆட்சியில் நடந்தது? எந்த ஆட்சியில் அந்த மாதிரி நடந்ததே கிடையாது. ஆட்சி சொல்லுவேன், ஒரு சின்ன இடத்துக்கு போனாலும் இப்போ வந்து இந்த ஸ்டாப்பிங் நிற்கக்கூடாது, அந்த ஸ்டாப்பிங் நிற்கக்கூடாது, எல்லா ஸ்டாப்பிங்கும் நிற்கிறாங்க. முடியாதவங்க முடியிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. கை காட்டினா நிறுத்துறாங்க, இறங்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இப்போ நான் ஸ்டான்லி போயிட்டு வந்தேன், இறங்கி கஷ்டமாக இருக்குது, கால்லையும் அடிபட்டிருக்கு, கையிலையும் அடிபட்டிருக்கு. கொஞ்சம் கேட்டு முன்னாடி நிறுத்தினேன். சரிப்பா தம்பி நிறுத்துறேன்ப்பா, நிறுத்தினார், பொறுமையாக நிறுத்தினார். பொறுமையாக இறங்கி அப்படியே உள்ளே போனோம். எந்த ஆட்சியில் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த ஸ்டாப்பிங் விட்டு அடுத்த ஸ்டாப்பிங் தான், ரெண்டாவது ஸ்டாப்பிங் போய் நிற்கும். இன்றைக்கி ரெண்டாவது ஸ்டாப்பிங் கிடையாது, மூணாவது ஸ்டாப்பிங் கிடையாது. ஒரு ஒரு ஸ்டாப்பிங்கும் அது எல்லோ போர்டாக இருந்தாலும் சரி, க்ரீன் போர்டாக இருந்தாலும் சரி, எல்லோ போர்டாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் மக்கள் வசதிக்கு தான் பண்ணிக்கிறாங்க. மக்கள் வசதிக்கு பண்ணாக்கா மக்கள் பண்ணுறதுக்கு யாராலும் அடிச்சிக்க முடியாது.
இன்னைக்கு மக்களுடைய மனதில் பாஜக மேலே வந்து ஒரு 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 பிம்பம் தோற்றுவிக்கிறாங்களே ஒழிய அது வந்து ஒரு உண்மையான ஒரு மக்களுடைய மனதில் பாஜக ஏற்றுக்கூடிய நிலையில் இல்லை. ஒரு தனிப்பட்ட ஒரு விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் தான் பாஜக ஏற்றுக்கிறாங்க ஒழிய பொதுமையான மக்க மக்கள் தமிழ்நாட்டினுடைய நலன் கருதி அந்த மக்கள் அதை ஏற்றுக்கிற நிலையில் இல்லை. பாஜகவோட கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் பொதுக்குழுல திட்டவட்டமான ஒரு தீர்மானம் போட்டுட்டாங்க. ஏன் அந்த வந்து நம்மளுடைய இந்திய அரசியல் நிலைப்பாடு எப்படின்னா, மா மாநில மத்திய அரசு வந்து நினச்சா எதை வேணாலும் அவங்களுடைய இன்ஸ்டிடியூஷனை பயன்படுத்தி மத்திய மாநில அரசுகளை பழிவாங்க முடியும். அந்த அடிப்படையில் கொஞ்சம் ஏற்கனவே திமுக அரசு, கலைஞர் தலைமை திமுக அரசு, சோனியா காந்தியோட கொஞ்சம் கம்ப அட்ஜஸ்ட் பண்ணாமல் போனாங்க, ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தாலும். அந்த அடிப்படையில் தான் எடப்பாடி வந்து தி சென்ட்ரலை விமர்சிக்க பால் மாறாரு ஒழிய அவர் சென்ட்ரலை அப்போஸ் பண்ணி அரசியல் பண்ணுறதுக்கு தயங்கலை. இன்டைரக்ட்லி அவர் அப்போஸில் தான் இருக்கார்.
இப்போ ஒரு மத்திய அரசினுடைய ஒரு அந்த இன்ஸ்டிடியூஷன் இதுக்காக தன்னுடைய இயக்கத்தை காப்பாற்றுன்ற ஒரு தனித்தன்மையை காப்பாற்றுறதுக்காக ஒரு மறைமுகமாக அதை காட்டுறார்.